ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரே நேரத்துல தமிழ் மற்றும் ஹிந்தியில வெளியான படம் இறுதிச் சுற்று. பெண் இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கியிருந்த இந்த படத்துல ஹீரோவா மாதவன் நடிச்சிருந்தாரு, ஹீரோயினா ritika singh நடிச்சிருந்தாங்க. ரியல் லைஃப் கிக் பாக்ஸரான ritika singh இறுதி சுற்று படத்திலையும் பாக்ஸரா வலம் வந்திருந்தாங்க. இறுதி சுற்று படத்துக்கு அப்புறமா விஜய் சேதுபதியோட ஆண்டவன் கட்டளை, ராகவா லாரன்ஸும் சிவாலிங்கா, அசோக் செல்வனின் ஓமை கடவுளை ஆகிய தமிழ் படங்கள்ல நடிச்சாங்க ritika singh. இவங்க தமிழ், ஹிந்தி மட்டும் இல்லாம தெலுங்கு மொழியிலையும் ரெண்டு படங்கள்ல நடிச்சிருக்காங்க. சமீபத்துல இவங்க நடிச்ச டேய் அப்படிங்கிற மியூசிக் வீடியோ வெளிவந்தது. இன்பராஜ் ராஜேந்திரன் இசையமைச்ச இந்த பாடலுக்கு சதீஷ் கிருஷ்ணன் நடனம் அமைச்சு இயக்கியிருந்தாரு. இந்த பாடல் வீடியோ ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பு பெற்றது. இப்போ ritika singh நடிப்புல வணக்காமுடி மற்றும் கொலைன்னு ரெண்டு தமிழ் படங்கள் லைன் அமைப்புல இருக்கு. இந்த நிலையில ritika singh அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒர்க் அவுட் பண்ற வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ பாக்குற ரசிகர்களை வாவ் அப்படின்னு சொல்ல வச்சிருக்கான். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா சம்பந்தமான விஷயங்கள், அப்டேட்ஸ் அண்ட் நியூஸ் எல்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும்னா ஃபில்மி ஃபோக்கஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.